வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and research analyst. இன்றைக்கி 9th July post market போட்டு பார்த்துடலாம். சம் ஹாட் நியூஸ்லாம் இருக்குது. நம்ம Market வந்து டெய்லியுமே வந்து ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்குது. லாஸ்ட்டு ஒரு 30 மினிட்ஸ் 45 மினிட்ஸ் தான் வந்து ஏதாவது ஒரு பக்கம் வந்து ஸ்விங் வருது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வீக்லி எக்ஸ்பிரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நாளைக்கு Market வந்து மூவ்மெண்ட்டே இல்லை அப்படின்னா ஓகே, ஃபாரினர்ஸ் எல்லாமே வந்து மூட்டை கட்டிட்டு வெளியே போயிட்டாங்களாட்டு இருக்குது, நம்ம Market அவ்வளோதான். அவ்வளோதான் மீன்ஸ் வந்து சஸ்டெயின் ஆகும், பட் வயலண்ட் மூவ்மெண்ட் வராது. ஓகேங்களா? அவங்க போயிட்டா நம்ம Market இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. ஓகே, இப்போ எல்லாத்தையுமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது நம்ம டேரிஃப் ட்ரம்ப் சின்ராஸு வாய்க்கு வந்தது பேசிட்டு இருக்கிறாரு, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே. எஸ்டர்டே என்ன சொல்லிக்கிறாரு, காப்பருக்கு வந்து 50% டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து ஃபார்மாவுக்கு 200% டேரிஃப் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக இந்த டெட்லைன் ஜூலை 9 அப்படின்னு சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா. ஏப்ரல் 2 அன்னைக்கு ரெசிப்ரோக்கல் டேரிஃப் போட்டிருந்தாரு. அது வித்தின் 10 to 15 டேஸில் வந்து 3 மந்த்துக்கு நான் வந்து பாஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனுடைய டெட்லைன் இன்னைக்கு தான். இப்போ வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, இந்த டெட்லைன் வந்து ஆகஸ்ட் 1 வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாரு. ஆனால் ஆகஸ்ட் 1க்கு மேலே நான் வந்து கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டேன் இந்த டெட்லைனை அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேற என்ன சொல்லிக்கிறாரு, 7 கண்ட்ரிங்களுக்கு ட்ரேட் டிசிஷன் வந்து ஃபைனல் ஆயிடுச்சு. இது வந்து இன்னைக்கு மார்னிங், அதாவது நான் யூஎஸ்ல மார்னிங்க்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் சில கண்ட்ரிங்களுக்கு வந்து ட்ரேட் டீல் வந்து ஃபைனல் ஆயிருக்குது. அது வந்து ஜூலை 9 ஆஃப்டர்நூன் அன்னைக்கு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஆஃப்டர்நூன்னா நமக்கு வந்து மிட் நைட்டில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ அந்த 7 நாட்டில் இந்தியா வருமா? அதே மாதிரி இல்லை அந்த 7 நாட்டில் வரலைன்னா ஆஃப்டர்நூனில் கொடுக்குற ரிப்போர்ட்டில் நம்ம இந்தியா பேர் வருமா அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கொஷின். நம்ம இந்தியா தரப்புல இருந்து வந்து யாரும் அஃபீஷியலாக எந்த ஒரு மெசேஜும் இது வரையும் கொடுக்கல. ஏன்னா ட்ரேட் டீல் பற்றி நம்ம அஃபீஷியல், அதாவது ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில் வந்து ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம், இதில் இருக்கிற டிஃபிகல்ட்டிலாம் இவ்வளோ இருக்குது, அதனால் இதை வந்து நாங்கள் வந்து ஃபர்தராக வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுத்தா நம்ம இந்தியாவில் இருக்கிற இன்வெஸ்டர்ஸுங்கெலாம் ஒரு ஹாப்பியாக இருப்பாங்க. எதுவுமே தெரியாத America வுடைய ட்ரம்ப் வந்து என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாரு, அதை தான் நாம் வந்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற ஹாட் நியூஸ். ஓகேங்களா? ட்ரம்ப்பு கிட்ட வந்து எனி டைம் ஹாட் நியூஸ் வந்துட்டு இருக்கும். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. அதில் வந்து சம் ஹாட் நியூஸ் எல்லாமே நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு வேறு எங்கேயும் கிளைகள் கிடையாது. என்னுடைய free Telegram channel, official Telegram channel ID இந்த கீழே டிஸ்பிளே ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்து நீங்கள் உள்ளே போய் ஜாயின் பண்ணாலும் சரி, அப்படி இல்லாத டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், லிங்க் கொடுத்துருப்பேன், அதை போய் கிளிக் பண்ணிட்டு போய் ஜாயின் பண்ணாலும் சரி. நியர்லி 53,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ என்னுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணி என்னுடைய நேம்லேயே வந்து ஏகப்பட்ட ஃபேக் இருக்குது, அதில் போய் ஜாயின் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ரைட். யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து 165 பாயிண்ட்ஸ் டவ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 0.37%. பட் அதாவது ஸ்லைட்லி வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது அப்படின்னா ரெக்கார்டு ஹையில் வந்து லாஸ்ட் வீக் வந்து க்ளோஸ் ஆச்சு. ஓகேங்களா? S&P 500 ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸ் அதுவும் ஃப்ளாட்டாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸோடைய வலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் நியர்லி 16.8 இருக்குது. அதாவது யூஎஸோடைய வலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் பிலோ 15க்கு மோஸ்ட்லி வராது. இந்த 15 to 18 அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா Market வந்து ஒரு அப் ட்ரெண்டில் இருக்கும், ஒரு சஸ்டெயின் ஆகும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணும். நம்ம Market இல் வந்து வலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் 12லேருந்து ஒரு 15க்குள்ளே இருந்துச்சுன்னா ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரியான இதே தான் வந்து யூஎஸ்லேயும். ஓகேங்களா? யூஎஸ் உடைய 10 இயர் பாண்ட் ஈல்டு 4.4ல க்ளோஸ் ஆயிருது. பிரெண்ட் குரூட் வந்து $70 பெர் பேரலுக்கு வந்துருக்குது. அதாவது ரெட் சீல வந்து சம் ஷிப்லாம் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஹவுதீஸ் அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. அதனால பிரெண்ட் குரூட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஏசியன் Market டை பொறுத்தவரையும் இன்னைக்கு மார்னிங் வந்து ஜாப்பனீஸ் இன்னைக்கு 0.5% டவுன்ல இருந்து ரெக்கவரி ஆயிருக்குது. 0.33% ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்செங் இண்டெக்ஸ் 1% டவுன்ல க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃபிளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty ஃபிளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 25,475, 25,550, அதுக்கப்புறம் 25,450. ஓகேங்களா? அதாவது எஸ்டர்டே வந்து ஆஃப்டர் 3 o'clock மேலே Sensex ஓட எக்ஸ்பைரிங்கனால ஸ்ட்ரைட்டாக ஒரு 100 பாயிண்ட்ஸ் நியர்லி ஏறிச்சு. இன்றைக்கி வந்து ஆஃப்டர் 2:30க்கு மேலே 100 பாயிண்ட்ஸ் இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று என்ன ஏறிச்சோ அது வந்து இன்றைக்கி வந்து காம்பன்சேட் பண்ணிடுச்சு. ஸோ Market வந்து ஃப்ளாட்டு. இன்றைக்கி ஃபைனலாக வந்து Sensex 176 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 0.21%, 83,536ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 46 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 25,476ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. ப்ராட் இண்டிசஸை பொறுத்தவரையும் மிட் கேப் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. ஸ்மால் கேப் 0.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது metal index, realty, oil and gas 1% to 1.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. IT, PSU bank 0.5% nearly வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. FMCG, consumer durables nearly 0.25% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் வந்து நம்மளுடைய போஸ்ட் Market ரிப்போர்ட்டு.
ஃபார்மா இண்டெக்ஸ் வந்து 200% டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நம்ம இந்தியாவில் வந்து ஃபார்மா இண்டெக்ஸ்லாம் நல்லா ஒரு அடி வாங்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருது. ஸோ சின்ராஸோடைய பேச்சை நம்ம Market வந்து கேர் பண்ணிக்கல அப்படிங்கிறது வந்து கிளியராக தெரியுது. அதுக்கப்புறமா வந்து Rupee வந்து இன்னைக்கு 85.67க்கு வந்துருக்குது. அதுக்கடுத்தது வந்து சன் டிவியில் வந்து அவங்க பிரதர்ஸ்க்குள்ள சம் டிஸ்பியூட்ஸ் இருந்துச்சு. அது வந்து நம்ம சிஎம் வந்து உள்ளே வந்து அதை வந்து சரி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஸ்டார்லிங் வந்து நம்ம இந்தியாவில் வந்து சேட்டலைட் ப்ராட்பேண்ட் சர்வீஸுக்கு ஃபைனல் அப்ரூவல் கிடச்சிருச்சு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எலான் மஸ்குடைய ஸ்டார்லிங் நம்ம இந்தியாவில் கூடி சீக்கிரம் பார்க்கலாம் satellite broadband. Okay, European market எல்லாமே வந்து ஹையில் தான் போயிட்டு இருக்குது. ஆக்சுவலாக அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஜெர்மனி டேக்ஸ் 1.5% நியர்லி வந்து ஹையில் இருக்குது, record high. US market record high last week. இன்னைக்கு வந்து யூரோப்பியன் Market ரெக்கார்டு ஹை. நம்ம இந்தியன் Market எப்போ ரெக்கார்டு ஹை வரும்? நம்ம இந்தியன் Market ரெக்கார்டு ஹை வரணும் அப்படின்னா இன்னும் 700 பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து Nifty வந்து இன்க்ரீஸ் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அது எப்போ அப்படிங்கிறது தான் வாட்ச் பண்ணணும். ஓகே, அதுக்கடுத்தா வந்து வேதாந்தா இன்னைக்கு வந்து நியர்லி ஓப்பனிங் வந்து 6% டவுனில் ஓப்பன் ஆச்சு. பட் க்ளோஸ் ஆனது நியர்லி 4% டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. வைஸ்ராய் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய பாண்டு வந்து டவுன் கிரியேட் பண்ணிக்கிறாங்க, அது சம் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ வேதாந்தாவுடைய பாண்ட்ஸும் வந்து டவுனில் போயிட்டு இருக்குது. அதுக்கடுத்தா வந்து நீங்கள் வந்து எஸ்ஐபி டேட்டா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஜூன் மந்தோட எஸ்ஐபி வந்து டோட்டல் எஸ்ஐபி 27,269 கோடி உள்ளே வந்திருக்குது. இதே ப்ரீவியஸ் மந்த் பார்க்கும்போது 26,688 கோடி இருந்துச்சு. ஸோ எஸ்ஐபியோடைய வேல்யூ, அதாவது இன்ஃப்ளோ வந்து அதிகமாக வந்திருக்குது. டோட்டல் ஏயூஎம், அதாவது அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்கிற நம்ம மியூச்சுவல் ஃபண்டோடைய டோட்டல் அசட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 74,40,000 கோடி இருக்குது. இதே வந்து ப்ரீவியஸ் மந்த்து மே மந்த்து பார்க்கும்போது 72,20,000 கோடி இருந்துச்சு. ஸோ மந்த் ஆன் மந்த் வந்து நம்முடைய எஸ்ஐபியோட கான்ட்ரிபியூஷன் அதிகமாக தான் இருக்குது. எஃப்ஐஸே தேவையில்லை, நாமளே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா லார்ஜ் கேப் ஃபண்ட்லேயே வந்து அதிகமாக வந்திருக்குது. 1,694 கோடி வந்திருக்குது இந்த மாதம். மே மந்த்து 1,250 கோடி தான் வந்திருக்குது. ஸ்மால் கேப்லேயும் அதிகமாக வந்திருக்குது, மிட் கேப்லேயும் அதிகமாக வந்திருக்குது. ஓகேங்களா? ரைட்டு. இன்னைக்கு எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. எஃப்ஐ 77 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் 920 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இதுதான் வந்து இன்னைக்கு ஒரு போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. இப்போ வந்து டிசிஎஸ் உடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் நாளைக்கு வரப்போகுது. ஃபர்ஸ்ட் குவார்ட்டரோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் நாளையிலேருந்து பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்க போகிறாங்க. டிசிஎஸ் ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்க அப்படின்னா ஐடி Stocks எல்லாமே வந்து கண்டினியூவாக ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல் ஆகிடக்கூடாது இல்லை. அதனால் நல்ல ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்ததாக வர ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு, ஐடி ஸ்டாக் எல்லாமே வந்து நல்லா வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மோஸ்ட்லி நாளைக்கு வந்து ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ் தான் அவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. பார்க்கலாம் எப்படி வரப்போகுது அப்படின்ட்டு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போது யூஎஸ் Market 200 பாயிண்ட்ஸ் ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் நம்ம இந்தியன் Market தான் வந்து செல்லிங் ப்ரெஷர். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரேஞ்சே தான். இந்த லாஸ்ட்டு 10 to 15 டேஸாகவே வந்து இதே ரேஞ்சு தான். இன்னைக்கு 25,550 வரும்போது ஓகே 25,650 பிரேக் ஆகிடுமா நாளைக்கு நாளைக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கேருந்து 100 பாயிண்ட் இறங்கிடுச்சு. ஸோ இதே ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. 25,200, 25,650, இந்த 450 பாயிண்ட்ஸ் அந்த பாக்ஸ்க்குள்ளே தான் Nifty இந்த லாஸ்ட் 10 to 15 செஷனாகவே இருக்குது. இந்த லெவல் பிரேக் பண்ணிவிட்டு மேலேயோ கீழேயோ போனால் மட்டும்தான் வந்து ஃபர்தர் டைரக்ஷன் என்ன அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரியும். 25,650க்கு மேலே போச்சு அப்படின்னா ஃபர்தராக நல்லாயிருக்கும் Market. ஆல் டைம் ஹையும் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த லாஸ்ட்டு ஒன் வீக்காகவே வந்து இந்த ஜானி ஸ்ட்ரீட் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம Market இல் வந்து மூவ்மெண்ட் வந்து ரொம்பவும் குறைவாக இருக்குது. அதாவது ஜானி ஸ்ட்ரீட் இல்லை அப்படின்னா மற்ற ஃபாரினர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, ஃபாரின் கம்பெனி எல்லாமே இருக்கும். பட் அவங்களும் வந்து காசியஸாக இருக்கிறாங்க. ஏன்னா SEBI வந்து எப்போ வேணாலும் அவங்க ஆப்ரேட் பண்ணதும் வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கிட்ட இவங்க வந்து ரிப்போர்ட் கேட்டிருக்கிறாங்க SEBI, இந்த மாதிரி வேறு ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க கொஞ்சம் காசியஸாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். Market இல் ஸ்விங்கே இல்லை அப்படின்னா நம்ம Market வந்து டிபெஞ்சர்ஸ் Market மாதிரி ஆகிடும். டிபெஞ்சர்ஸ்னால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் என்ன ரேட்டு பார்க்குறோமோ அதே தான் வந்து மதியமும் இருக்கும். Market முடியும் போது அதே ரேட்டு தான் இருக்கும். ஸ்லைட்லி கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரியான Market வந்துருமா அப்படிங்கிற பயமாக இருக்குது. ஒருவேளை அப்படி வந்தாலும் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஏன்னா நல்ல ஸ்டாக் ஏறிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? பட் இன்ட்ராடே ஸ்விங்கு வராது. That's all. Intraday swing வேணும் அப்படின்னா டே ட்ரேடர்ஸுக்கு வந்து பெட்டராக இருக்கணும். டே ட்ரேடர்ஸுக்கு ஸ்விங் இருந்தால் மட்டும்தான் வந்து உள்ளே வந்து ட்ரேட் பண்ண முடியும். ஸ்விங்கே இல்லாத Market இல் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதாவது கடல்லையே மீன் இல்லையா அப்படின்னா நம்ம Market லேயே வந்து ஸ்விங் இல்லை அப்படின்னா என்ன போய் சொல்கிறது? நம்ம ஆளுங்க எல்லாமே வந்து யூஎஸ் Market இல் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்குவாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து சின்ராசு கலக்கிட்டு இருக்கிறாரு Market டை. ஓகேங்களா? ரைட். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது? ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு. இந்த பிரேக் அவுட் ஸ்டாக்கு அந்த லெவல் பிரேக் ஆனால் மட்டும்தான் என்ட்ரி ஆகணும். அதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு இல்லைங்க நான் முன்னாடியே வாங்கிட்டேங்க நான் பிரில்லியண்டா அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நான் பொறுப்பு கிடையாது. அந்த லெவல் பிரேக் ஆனால் பை பண்ணலாம், அதுக்கு ஸ்டாப் லாஸ் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸ்டாப் லாஸ் வைக்காம வசப்படக்கூடாது. பிரேக் அவுட் ஸ்விங்கு அப்படின்னா ஸ்டாப் லாஸும் வைக்கணும், டார்கெட்டும் வைக்கணும். அது என்ன ஸ்டாக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஃபர்தராக வந்து நிறைய பிரேக் அவுட் ஸ்டாக்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது ஒன் பை ஒன்னாக Market மட்டும் ஆக்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ கண்டினியூவாக 4-5 பிரேக் அவுட் ஸ்டாக் வந்திருக்கும். பட் எல்லாம் நியர்பை பிரேக் அவுட்டில் இருக்குது. பட் அந்த லெவல் வந்து பிரேக் ஆக மாட்டேங்குது. அதனால் வந்து வெயிட் பண்ணணும். பிரேக் அவுட் ஸ்டாக்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், அந்த பேக்கேஜில் போய் ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஃப்ரீயாக வந்து 1 2 தான் கொடுக்க முடியும், எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. ஆல்ரெடி நான் சொல்லிக்கிறேன். தொழில் தர்மம், தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குது இல்லை, அதுதான். ஓகேங்களா? ரைட். இப்போ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest பார்க்கும்போது காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது 25,500 காலில். ஓகேங்களா? ஸோ அதாவது ஓவராலாக வந்து பார்க்கும்போது காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. இப்படி தான் வந்து லாஸ்ட்டு டியூஸ்டே Sensex ஓடைய எக்ஸ்பைரியிலுமே இருந்துச்சு. பட் லாஸ்ட் ஒரு 30 மினிட்ஸில் ஒரு ஷார்ட் கவரிங் வந்துச்சு, நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இதுக்கு தான் நீங்கள் வாட்ச் பண்ணணும். ஷார்ட் கவரிங் வந்துச்சு அப்படின்னா காலில் வந்து அக்ரெசிவாக ஸ்கொயர்டாக பண்ணாங்கன்னா பறந்துட்டு போயிடும். அதனால் இது வந்து ஒரு ஊறுகாய் மாதிரி யூஸ் பண்ணிக்காங்க. ஓவராலாக வந்து பார்க்கும்போது காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest increase ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில். Nifty யோடைய ரேஞ்ச் முன்ன நான் சொன்னது தான். ஆனால் இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 25,550, 25,550க்கு மேலே போனால் 25,600 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 25,430, 400. இந்த 430 400க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 335 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து Nifty. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுவும் 50 மினிட்ஸ் கேண்டில் தான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணிக்கிறேன். ரெசிஸ்டன்ஸ் 57,300, 57,300க்கு மேலே இருந்தால் 57,500 வந்து 600 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 57,100, 57,000. ஓகேங்களா? இப்போ ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பிரேக் அவுட் என்ன அப்படின்னா கோ4G. கோ4G ஒரு strong break out 2000 rupees. 2000 rupees இதுக்கு முன்னாடி எப்போ வந்துச்சு அப்படின்னா December last year December 30 அன்னைக்கு வந்துச்சு. அங்கேருந்து நல்லாவே இறங்குச்சு, 1200 வந்துருக்குது. 1200 வந்தது. இப்போ வந்து மறுபடியும் வந்து ஒரு டபுள் டாப் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. இந்த டபுள் டாப் வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா 2000க்கு பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா 2200 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஸ்விங் ட்ரேடு. ஓகே, ஒரு வேளை 2000 ருபீஸை பிரேக் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஸ்டாப் லாஸாக வந்து எதை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா 1850 ருபீஸ். 1850 ருபீஸுங்கிறது ஒரு ஷார்ட் ஸ்டாப் லாஸாக வந்து மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? எதுக்குமே வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணக்கூடாது.
இது ஸ்டாப்பாக வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து 2000 ருபீஸை பிரேக் ஆனால் மட்டும்தான் என்ட்ரு ஆகணும். அதுக்கு முன்னாடி என்ட்ரு ஆகக்கூடாது. என்ட்ரு ஆனோம் அப்படின்னா 2200 வரையும் போகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.